வணக்கம் நான் உங்கள் அன்பான பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நல்லதே நடக்கும் தொடர்ந்து நம்மளுடைய சேனல்ல வரக்கூடிய வீடியோஸ் பார்த்துட்டு இருப்பீங்க நம்மளுடைய வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்களை நம்ம பார்த்துக் இருக்கிறோம் எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல் மூட நம்பிக்கையில போகாமல் உள்ளது உள்ளவாறு கர்மா எப்படி செயல்படுகிறது அதுக்கு ஒளி தத்துவம் எப்படி துளை புரிகிறது போன ஜென்மத்தில் செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏத்த கர்மாவுக்கு ஏற்ற இந்த ஜென்மத்தில் கிரக நிலைகள் பொறுத்து நமக்கு எப்படி கர்மா திரும்பி நமக்கு அடைந்து அது மூலமாக சாதகமான பலன்களும் சாதகமற்ற பலன்களும் நம்ம வாழ்க்கையில எப்படி நம்ம கண் முன்னாடி கடவுள் வந்து நமக்கு அந்த கொடுக்குறார் அதை திரும்பி நாம் பெறக்கூடியது நாமளே திரும்பி பெறக்கூடிய அமைப்பு எப்படி இருக்கு அப்படிங்கிறத துல்லியமாக மிகைப்படுத்தாமல் மூடநம்பிக்கையில் போகாமல் பரிகாரங்கள் அது மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்காமல் நம்ம துல்லியமாக பார்த்துட்டு இருக்கோம் அந்த அடிப்படையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு அடுத்த வரக்கூடிய நூற்றி எண்பத்தி மூணு நாட்கள் ஒன் எயிட்டி த்ரீ டேஸ் ஜூலை ஒன்றாம் தேதியிலிருந்து டிசம்பர் முப்பத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் செகண்ட் ஆஃப் ஆஃப் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் எப்படி இருக்க போகிறதுங்கிறது நம்ம பார்க்க போகிறோம் அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்தை அந்த அந்த முறையில் நம்ம பார்க்க போகிறோம் தனுசு ராசிக்கு எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம் ஸோ ஜூலை மாதம் பிறக்கும் பொழுதே பாத்தீங்கன்னா தனுசு ராசிக்கு அந்த மூன்று மிகப்பெரிய ஆண்டு கிரக பயிற்சி முடிஞ்சுதான் நம்ம நம்ம வந்து ஜூலை கால் எடுத்து வைக்கிறோம் சனி நாலாம் இடத்திலும் ராகு கேது மூணு ஒன்பதாம் இடத்திலும் குரு ஏழாம் இடத்திலும் மாறிதான் ஜூலை மாதம் பிறக்குதுங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும் குரு ராசியை பார்ப்பது அற்புதமான விஷயம் இதுவரை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதத்திலிருந்து அடுத்து போன ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதம் வரைக்கும் அடுத்த ஒரு லாஸ்ட் ஒரு ஒன் இயராக ஆறாம் இடத்துல இந்த குரு பார்த்தீங்கன்னா பணம் விஷயத்தில் குடுக்கல் வாங்கல் விஷயத்துல கடன் செலவுகள் விரயங்கள் வெளிநாடு பிராணங்கள் எதுவுமே ஒரு ரூப் இல்லாமல் ஒரு ஒரு கைக்கு ஒரு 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 ஃபினான்ஷியல் கண்டிஷன் ஸ்டேபிளாகவே இல்லாமல் அதிக வர்த்தகங்கள் அதிக செலவுகள் பிளான் பிரகாரம் எதுவுமே நடக்காத ஒரு தன்மை நடந்து கொண்டிருந்தது இப்போ பார்த்தீங்க கோயிங் ஃபார்வர்டு எல்லாமே இல் ஃபால்இன் பிளேஸ் ஏன்னா குரு வந்து ஏழாம் இடத்துக்கு வந்து ராசியை பார்க்குறார் மனசும் பழைய மாற அது செய்யலாம் இது செய்யலாம் விரயங்கள் பண்ணலாம் எதுவுமே தீர்க்கமாக ஓசிக்காமல் செய்யாத விஷயங்கள் குறைந்து இப்போ மென்டல் கிளாரிட்டி கிடைக்கும் வாழ்க்கையில் அடுத்த கட்ட நடவடிக்கையாக நம்ம என்ன செய்யலாம் குரோத் ஓரியன்டேஷன் எப்படி பண்ணலாம் விரயங்களை எப்படி குறைக்கலாம் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எப்படி நம்ம செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி வாழ்க்கைக்கு ப்ரொடக்டிவான ஒரு உயர்வை நோக்கின சிந்தனை வந்து அதிகமாக பெருகக்கூடிய ஒரு காலகட்டத்துக்குள்ள நம்ம அடுத்து வரக்கூடிய ஜூலை மாதத்திலிருந்து நம்ம வரோங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கும் இப்பவே உங்களுக்கு வந்து அந்த மாற்றம் மன அளவுல மாற்றம் ஆயிருக்குங்கிறது நீங்கள் தனுசு ராசிக்காரங்க எனக்கு உங்கள்கிட்ட ஒத்துப்பீங்கிறது எனக்கு தெரியும் இப்போ பார்த்தீங்கன்னா சனி நாலாம் இடத்துல இருந்து பத்தாம் பார்வையாக ராசியை பார்க்குறாரு ஸோ கடுமையாக உழைக்க வேண்டி இருக்கும் வேலை கொஞ்சம் அதிகமாக இருக்கும் போதும் குளிர் காஞ்சது போதும் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை வாழ்க்கையில ஜெயிக்கக்கூடிய அமைப்பு என்ன நம்ம ஒன்றுமே நம்மளுடைய வாழ்க்கையை இன்னும் கொஞ்சம் செக்யூராக்கிறக்கும் இன்னும் கொஞ்சம் உண்மையான ரியாலிட்டி என்னன்னு தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஜெயிக்கிறதுக்கு என்ன வழிங்கிறது கொஞ்சம் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் வருது ராகு கேது மூணு ஒம்போதுக்கு வருவது நல்லது தகப்பனாருக்கு சில தோஷங்களை கொடுக்கலாம் உடம்பு உபாதைகளை கொடுக்கலாம் பூர்வீகத்தில் சில பிரச்சனைகள் கொடுக்கலாம் பட் இருந்தாலும் ஜாதகர்க்கு வந்து ஓரளவுக்கு ஜெயிக்கக்கூடிய அமைப்புகளை வந்துட்டார் போன ஒரு வருஷத்தோட இந்த வருஷம் கொஞ்சம் நல்ல பலன்கள் பண விஷயங்கள் கல்யாண விஷயங்கள் குழந்தைகள் விஷயங்கள் தொழில் வேலை முன்னேற்ற விஷயங்கள் கடன் அடைதல் விஷயங்கள் சொத்து விஷயத்துல பிரச்சனைகள் தீர்க்கும் விஷயங்கள் இது எல்லாமே கொஞ்சம் படிப்படியாக நல்ல அமைப்புகளை நோக்கி தான் இந்த நூற்றி எண்பத்தி மூணு நாட்கள் போகுதுங்கிறது நாம தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அருமையான விஷயம் தனுசு ராசிக்காரருக்கு சோ எந்த ஒரு விஷயம் இப்போ நடந்தாலும் ஓரளவுக்கு பாசிட்டிவான விஷயங்களாகவும் ஒரு குரோத்தான விஷயங்களாகவும் தான் எடுத்து அதை சிரத்தையாக செய்து அது மூலமாக போன ஒரு வருடமாக பெரிய சாதனை செய்ய முடியாமல் ஒரு சுகமாக அப்படியே போயிடுச்சு சாமி வா காலம் ஒன்றும் பெருசாக நம்மளால் பண்ண முடியலைங்கிற விஷயங்கள் மாற்றி இந்த ஒரு ஆறு மாதங்கள் பல விஷயங்கள் கான்கிரீட்டாக கன்ஸ்ட்ரக்டிவாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு தாக்கத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பாசிட்டிவான தாக்கத்தை கொடுக்கக்கூடிய உறவுகளாக இருந்தாலும் சரி உறவுகள் மேம்படுகிற விஷயமா இருந்தாலும் சரி கல்யாண காட்சி ஆகிறதா இருந்தாலும் சரி அதே சமயத்தில் காதல் விஷயங்கள் கைகூடுறதா இருந்தாலும் சரி ஒரு பங்குதாரர்கள் சரியாக அமையாமல் இப்போ ஒரு புது பங்குதாரர் மூலமாக ஒரு தொழில் அதி அமைப்பு ஒரு அமைப்பை ஸ்டார்ட் பண்ணுற விஷயமா இருந்தாலும் சரி அதே சமயத்தில் மாணவர்கள் வந்து படிப்பில் கொஞ்சம் சிரத்தையாக இல்லாமல் இப்போ கொஞ்சம் ஆர்வமாகவும் கவனமாகவும் பயபக்தியோடையும் படிக்கிறதா இருந்தாலும் சரி எல்லாமே சாதகமான ஒரு அமைப்புகள் தனுசு ராசிக்காரருக்கு தேடி வரக்கூடிய நல்ல அமைப்பு இருக்குது உங்களுடைய தசாபுக்திகளும் ஓரளவுக்கு நல்ல அமைப்பு இல்லை இருந்துக்கும் பட்சத்தில் நான் சொன்னது ஒன்றுமே உர்ஜிதமாக நீங்கள் கண்ண கண்ணால் பார்க்கக்கூடிய அமைப்புகள் உண்டு இது பார்த்தீங்கன்னா போன பல வருடமாக நடந்த சில தவறுகளை வந்து திருத்திக்கொள்ளக்கூடிய அமைப்பு வம்பு வழக்குகளை சரி பண்ணிக்கக்கூடிய அமைப்பு இன்வெஸ்ட்மெண்ட்ஸை வந்து கொஞ்சம் காசாக்கி அது மூலமாக சில கடன்களை குறைச்சிக்கக்கூடிய அமைப்பு திருமண தடைகள் நீங்கி திருமணம் அமைச்சிக்கக்கூடிய அமைப்பு குழந்தை பாவம் எதிர்பார்க்குறவங்களுக்கு குழந்தைகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு மாணவர்கள் என்ன மேற்படிப்பு படிக்கிறோங்கிறது தெரியாமல் இருக்கிறவங்களுக்கு ஒரு கிளாரிட்டியும் ஒரு நல்ல ஒரு விஷயமும் கொடுக்கக்கூடிய அமைப்பு காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் அதிலெல்லாம் பண்ணுறவங்களுக்கு வந்து ஓரளவுக்கு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு எல்லாமே வந்து தேடி வரக்கூடிய அமைப்பு வந்து இந்த அடுத்து வரக்கூடிய நூற்றி எண்பத்தி மூணு நாட்கள் தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்லா இருக்கு இதுல வந்து இடம் வீடு வண்டி வாகனம் உள்ள வந்து சில செலவுகள் வரக்கூடிய அமைப்புகளும் உண்டு இப்போ வீடை வந்து கொஞ்சம் மாற்றி அமைக்கிறது வீட்டை சரி பண்றது வீட்டுக்காக நிறைய செலவு பண்றது இன்டீரியர்ஸ் பண்றது அப்கிரடேஷன் பண்றது ரெனோவேஷன் பண்றது வந் வீடு வண்டி வாகனத்துக்கு சர்வீஸ் பண்றது ஒரு வண்டியை கொடுத்து ஒன்று வண்டி வாங்குறது தாயாருக்காக உடல்நலம் கொஞ்சம் செலவுகள் செய்யக்கூடிய அமைப்புகள் அவங்களை கொஞ்சம் பார்த்துக்கக்கூடிய அமைப்பு இது மாதிரி சில விஷயங்களும் உண்டுங்கிறது நாம தெரிஞ்சுக்கணும் மற்றபடி பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு அமைப்புக்குள்ள தான் நம்ம தனுசு ராசிக்காரர்களை போகிறார்கள் இது பொதுவான பலன்களை தவிர உங்கள் ஜென்ம ஜாதகத்துல எத்தகைய ஒரு ஒரு ஜென்ம ஜாதகத்துல பிறந்திருக்கீங்க எந்த லக்னத்துல பிறந்திருக்கீங்க அந்த லக்னாதிபதி எப்படி இருக்கிறார் தசா புக்திகள் எப்படி இருக்குது ஸ்தானபலம் திக்பலம் திரிக்பலம்லாம் எப்படி கிரகங்களுக்கு இருக்குது நட்பு நட்பு நிலையிலிருந்து குறையாமல் இருக்குதா அல்லது பகை பெற்று நீச்சமான முறையில் தான் தசா புக்திகள் போய்கொண்டிருக்கிறதா அதில் வந்து திருக்பலம் எப்படி இருக்குது சுபர்களின் தாக்கம் அதிகமாக இருக்கா பாவகிரகத்தின் தாக்கங்கள் அதிகமாக இருக்கிறதாங்கிறதெல்லாம் முழுசா பார்த்து கோச்சார அமைப்பும் உங்களுடைய துல்லியமான ஜாதக அமைப்பும் ஒருங்கிணைத்து நம்ம பார்க்கும் பொழுது அடுத்து வரக்கூடிய ஷாட்டம் ஆறு மாதம் மூன்று மாதம் எப்படி இருக்கு அடுத்து வரக்கூடிய ஒரு வருடம் ரெண்டு வருடம் காலம் எப்படி இருக்குது எந்த மாதிரி திசையில உங்கள் வாழ்க்கை செல்லக்கூடிய அமைப்புகள் வருகிறது திரும்பக்கூடிய மாற்றங்கள் வரக்கூடிய அமைப்புகள் இருக்கு எது மாதிரி முடிவுகளை எந்த நேரத்தில் எடுத்தோம்னா அதுக்கு தகுந்த நல்ல படங்களை அணிவித்து வாழ்க்கையில சமய விரயங்கள் பொருள் விரயங்கள் எல்லாம் தவிர்த்து எப்படி நாம் ஜெயிக்க முடியுங்கிறது நம்ம துல்லியமாக தெரிஞ்சுக்கலாம் நான் சொன்ன இந்த பொது பலன்களையே உங்களுக்கு நல்ல திசைகளாக உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் நடக்கும் வாயின் ஒன்றுமே நான் சொன்ன சாதகமான பலன்கள் அதிகமாகவும் இந்த ஒரு சுமாரான ஒரு திசைகள் நடக்கும் நான் சொன்ன சாதகமான பலன்கள் சற்று குறைவாகவும் நடக்கக்கூடுங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கணும் நம்ம இது வரைக்கும் நம்ம பார்த்தது தனுசு ராசிக்காரர்களுக்கு அந்த ஆண்டு கிரகம் மாத கிரகத்தின் பொது அமைப்பு வைத்து அடுத்து வரக்கூடிய ஆறு மாதங்கள் எது மாதிரி ஒரு அமைப்பு இருக்குங்கிறத நம்ம ஒரு பொதுவாக பார்த்தோம் ஒன்றுமே துல்லியமாக பார்க்கணுன்னா நம்ம சயின்டிஃபிக் வேதி கஷ்டப்படுது முறையில் ஜென்ம ஜாதகத்தை பார்க்கும் பொழுது ஒன்றுமே துல்லியமாக பார்க்க முடியுங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கணும் மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம் நன்றி வணக்கம்